போட்டியிட போட்டியில் தேசிய முன்னாவிட் ரெண்டு பேர் நாங்க அதுல இருந்து வெளியே வந்துடலாம் அப்புறம் தான் பேசவோம் அதுக்கு முன்னாடி அது திமுக கை வந்தா திமுக எங்களை நம்பி குட்டி கூட்டணி சேர்க்கிட்டவங்க யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் விசுவாசம் போடுறோம் அதுலருந்து புரிஞ்சு வந்த பிறகு நாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் ரெண்டுமே எதிர்ப்போம் முறியடிப்போம்

மதுரையில் பார்த்து மதுரையிலே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற தான் அமோகமாக வச்சு சொல்றேன் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை கற்பனையை நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க உண்மை நிலை களத்தில் அப்படி அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அனைத்து அண்ணா திராவோட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை